ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் எண்பத்தி ஒன்று, திருமண விருந்து உவமை நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு, வசனங்கள் ஒன்று முதல் பதினான்கு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். உலக கவலைகளும் செல்வங்களும் களியாட்டங்களும் எப்படி ஒருவனை மோட்சத்திற்கு செல்வதிலிருந்து தடுக்கின்றன என்று நீங்கள் அதிக நன்றாக புரிந்து கொள்வீர்கள். ஒரு சமயம் அரசன் ஒருவன் தன் மகனுடைய திருமண விழாவை கொண்டாடினான். அரண்மனையில் எப்படி அவ்விழா நடந்திருக்கும் என்று நீங்கள் யூகித்துக் கொள்ளலாம். அவன் அவனுக்கு ஒரே மகன். அவன் நிறை வயதை அடைந்த போது தன் பிரிய மணவாளியை மணந்து கொள்கிறான். அவனுடைய தந்தையான அரசன் தன் மகன் அவனுடைய விருப்ப மனையாளை மணந்து கொள்ளும் மகிழ்ச்சியை மகிழ்ச்சியால் சூழச் செய்ய ஆசித்தான். அநேக கொண்டாட்டங்களுடன் ஒரு அரிய விருந்தையும் நடத்தினான். அதை காலத்தோடே தயாரித்தான். ஒவ்வொன்றையும் தானே கவனித்து அவ்விருந்து அரச குமாரனின் திருமணத்திற்கு ஏற்ற தகுதியுடனும் சிறப்புடனும் இருக்கும்படி நிச்சயப்படுத்திக் கொண்டான். பின் தன் நண்பர்களிடமும் தன்னுடன் நேச உறவு கொண்டிருந்த அரசர்களிடமும் தன் ராஜ்யத்தில் உள்ள பெரியோரிடமும் நேரத்தோடே தன் ஊழியர்களை அனுப்பி திருமணம் ஒரு குறிப்பிட்ட மாலை வேளையில் இருக்கும் என்றும் அவர்களை தாம் அழைப்பதாகவும் அவர்கள் அரச குமாரனுக்கு தகுந்த பரிவாரமாக இருக்கும்படி வருகை தர வேண்டும் என்றும் சொல்வித்தான். ஆனால் அந்த நண்பர்களும் உடன் அரசர்களும் நாட்டின் பெரிய மனிதரும் அவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசன் தன் ஊழியர்கள் தெளிவாக பேசியிருக்க மாட்டார்கள் என்று சந்தேகப்பட்டு வேறு சில ஊழியரை அனுப்பினான். தயவு செய்து வாருங்கள், எல்லாம் தயாராயிற்று. உணவு சாலையில் மேசைகள் தயாராக்கப்பட்டு விட்டன.
எல்லா இடத்திலிருந்தும் அபூர்வ திராட்சை ரசம் கொண்டு வரப்பட்டுள்ளது. எருதுகளும் கொழுத்த கன்றுகளும் அடிக்கப்பட்டு சமையலுக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கின்றன. பெண் அடிமைகள் இனிப்பு அடைகள் தயாரிக்க மாவு பிசைகிறார்கள். வாதுமை பருப்புகளை இடி கல்லில் இட்டு அபூர்வ சுவை பொருட்களுடன் மிக ருசியான பதார்த்தங்களை செய்ய தயாரிக்கிறார்கள். மிக திறமை வாய்ந்த நடனர்களும் இசை வல்லுநர்களும் விழாவிற்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆதலால் வாருங்கள், அல்லாவிடில் எல்லா தயாரிப்புகளும் வீணாய் போகும் என்று வற்புறுத்தி சொல்லச் செய்தான். ஆனால் நண்பரும் உடன் அரசரும் ராஜ்யத்தின் பெரியவர்களும் வர மறுத்தனர். அல்லது எங்களுக்கு வேறு வேலைகள் இருக்கின்றன என்று பதிலளித்தனர். அல்லது அழைப்பை ஏற்றுக்கொண்டதாக நடித்து தங்கள் சொந்த காரியங்களிலேயே ஈடுபட்டனர். சிலர் தங்கள் வயல்களுக்கும், சிலர் தங்களின் தொழில்களுக்கும், சிலர் தரம் குறைந்த காரியங்களுக்கும் போய்விட்டார்கள். மேலும் இறுதியாக சிலர் இவ்வளவு வற்புறுத்தலினால் எரிச்சலடைந்து அரசனுடைய ஊழியனை பேசாமல் இருக்க செய்வதற்காக அவனை கொன்று போட்டார்கள். காரணம், அவ்வூழியன் அவர்களிடம், அரசனின் அழைப்பை மறுக்காதீர்கள், மறுத்தால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படும் என்று சொல்லி வற்புறுத்தி இருந்தான். ஊழியர்கள் திரும்பி போய் அரசனிடம் உள்ள நிலையை அறிவித்தார்கள். அரசனுக்கு கோபம் ஏற்பட்டது. அவன் தன் ஊழியரின் கொலைகாரரை தண்டிக்கவும் தன் அழைப்பை அலட்சியம் செய்தவர்களை கண்டிக்கவும் தன் போர் வீரர்களை அனுப்பினான். வருவதாக வாக்களித்தவர்களுக்கு சன்மானம் அளிக்கவும் எண்ணிக்கொண்டான். ஆனால் குறிப்பிட்ட விழாவின் மாலையில் யாருமே வரவில்லை. அரசன் வெகு கோபமடைந்தான். தன் ஊழியரை கூப்பிட்டு, என் மகனுடைய திருமணத்தின் மாலை பொழுதில் அவனுக்கு உள்ளபூர்வமான வரவேற்பு கொடுப்பதற்கு ஒருபோதும் ஆளில்லாமல் போகக்கூடாது. விருந்து தயாராகிவிட்டது.
நாம் அழைத்த விருந்தினர்கள் அதற்கு தகுதியற்றவர்களாகிவிட்டனர். ஆயினும் என் மகனின் திருமண விருந்து நடைபெற்றே தீரும். ஆகவே நீங்கள் சதுக்கங்களுக்கும் தெருக்கள் வழியாகவும் செல்லுங்கள், சந்திகளில் நில்லுங்கள், வழியில் போகிறவர்களை நிறுத்துங்கள், அங்கே நின்று கொண்டிருக்கிறவர்களை ஒன்று சேருங்கள், எல்லாரையும் இங்கே கொண்டு வாருங்கள். மகிழ்ச்சி கொள்ளும் மக்களால் மன்றம் நிரம்பட்டும் என்று சொன்னான். ஊழியர்கள் போனார்கள், தெருக்களின் வழியாக சென்றார்கள், சதுக்கங்களில் பரவி நின்றார்கள். சந்திகளில் நின்று அவர்களால் முடிந்த மட்டும் ஜனங்களை கூட்டினார்கள். நல்லவர்களையும் பணக்காரர்களையும் ஏழைகளையும் அரசனின் அரண்மனைக்கு கூட்டி வந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் திருமண விருந்து மன்றத்திற்குள் செல்ல தகுதியாவதற்கு வேண்டியவைகள் எல்லாம் கொடுத்தார்கள். கடைசியாக அவர்களை விருந்து மன்றத்திற்குள் கூட்டிச் சென்றார்கள். மன்றமும் அரசனின் ஆசைப்படி அக்களிக்கும் மக்களால் நிரம்பி நின்றது. ஆனால் விருந்தை தொடங்கலாமா என்று பார்க்க அரசன் மன்றத்திற்குள் சென்றபோது அங்கே ஒரு மனிதன், ஊழியர்கள் அவனுக்கு உதவி செய்திருந்தும் கூட திருமண ஆடை இல்லாமல் இருப்பதை கண்டான். அவனிடம் அரசன், திருமண ஆடை இல்லாமல் நீ எப்படி இங்கே வந்தாய் என்று கேட்க, அவன் சொல்வதற்கு எந்த காரணமும் இல்லாததால் பதில் சொல்ல தெரியாமல் இருந்தான். அப்போது அரசன் தன் ஊழியர்களை அழைத்து, இவனை பிடித்து கையையும் காலையும் கட்டி என் அரண்மனைக்கு வெளியே இருட்டில் பனிக்குளிர் சகதிக்குள் தள்ளுங்கள். அவனுடைய நன்றி கெட்ட தனத்திற்கு தகுதியானபடி அங்கே அவன் அழுது கொண்டும் பற்களை கடித்துக் கொண்டும் இருப்பான். ஏனென்றால் என்னை என்னை விட கூடுதலாக என் மகனை ஒரு வறிய அசுத்த ஆடையுடன் விருந்து சாலையில் நுழைந்து அவமதித்து விட்டான். விருந்து மன்றத்திற்கும் என் மகனுக்கும் தகுதியற்ற எதுவும் அங்கே நுழையக்கூடாது என்றான்.
நீங்களே பார்க்கலாம். உலக கவலைகளும் பேராசையும் உடல் இச்சையும் குரூரமும் ஜனங்களின் மீது அரசனின் கோபத்தை கொண்டு வருகின்றன. அக்கவலைக்கு உட்பட்டவர்களை அவை அரசனுடைய அரண்மனைக்குள் மறுபடி ஒருபோதும் நுழையாதபடி தடுத்துவிடும். மேலும் எப்படி தன் மகனின் நிமித்தம் அழைக்கப்பட்டவர்களுள் சிலர் தண்டிக்கப்பட்டார்கள் என்றும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த காலத்தில் இந்த நாட்டில் கடவுள் தமது வார்த்தையை எத்தனையோ பேருக்கு அனுப்பியுள்ளார். கடவுள் உண்மையாகவே தம் கூட்டாளிகளையும் சிநேகிதர்களையும் தம் ஜனத்தின் பெரியவர்களையும் தம் ஊழியர் வழியாக அழைத்திருக்கிறார். என்னுடைய திருமண நாள் நெருங்கும் போது அவர்களை இன்னும் அதிக அவசரமாய் அழைப்பார். ஆனால் அவர்கள் அவ்வழைப்பை ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் போலி தோழர்கள், போலி நண்பர்கள். அவர்கள் பெயரளவில் தான் பெரியவர்கள். ஏனென்றால் அவர்கள் அடிமட்ட ரகமானவர்கள். உண்மையிலேயே அவர்கள் அடிமட்ட ரகம்தான். அரசனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வது தங்களுக்கு கடமை என்றும் தங்கள் மகிமை என்றும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆங்காரமும் கடுமையும் இச்சையும் அவர்களின் இருதயங்களில் ஒரு தடை சுவராய் நிற்கின்றன. கெட்டவர்களாகிய அவர்கள் என்னை பகைக்கிறார்கள். ஆதலால் அவர்கள் என் திருமணத்திற்கு வர விரும்பவில்லை. அவர்கள் வர மறுக்கிறார்கள். அவர்கள் என் திருமணத்திற்கு வருவதை விட அசுத்த கொள்கையுடன் சம்பந்தப்பட விரும்புகிறார்கள். அதைவிட அசுத்த பணத்துடனும் இன்னும் மிக அசுத்தமான ஆசா பாசங்களுடனும் உறவாட விரும்புகிறார்கள். அவர்கள் தந்திரமாக கணக்கு போடுகிறார்கள். சகதிகளையும் மறைவான நயவஞ்சக சூழ்ச்சிகளையும் கண்ணிகளையும் குற்றங்களையும் கூடுதலாக விரும்புகிறார்கள். இவை எல்லாவற்றையும் கடவுளுடைய நாமத்தால் நான் கண்டனம் செய்கிறேன். அதற்காக பேசுகிற குரலையும் அவர்கள் அழைக்கப்பட்ட விருந்தையும் பகைக்கிறார்கள்.
இந்த மனிதர்களின் நடுவில்தான் கடவுளின் ஊழியர்களை கொல்கிறவர்களை நாம் காண்போம். இதுவரையிலும் ஊழியர்களாய் இருந்த தீர்க்க தரிசிகளும் இப்பொழுதிலிருந்து என் ஊழியர்களாய் இருக்கும் என் சீடர்களுமே அப்படி கொல்லப்படுகிறவர்கள். இதோ நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி அதே சமயம் நிச்சயமாக வரமாட்டோம் என்று மனதில் சொல்கிற கடவுளின் மோசடிக்காரர்களையும் இந்த மனிதர்களின் நடுவில் தான் காண வேண்டும். இவை எல்லாம் இஸ்ரவேலில் இருக்கின்றன. தம்முடைய மகனின் திருமணம் அவருக்கு தகுந்த விதமாய் கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக பரலோக அரசர் நண்பர்களை அல்ல, வலியவர்களை அல்ல, தோழமைக்காரரை அல்ல, ஆனால் வழி போக்கர்களை கூட்டி சேர்க்கும்படி தம் ஊழியர்களை சாலை சந்திப்புகளுக்கு அனுப்புவார். என் வழியாக இறைமகனும் ஊழியனுமாகிய என் மூலமாக இந்த கூட்டி சேர்த்தல் ஏற்கனவே தொடங்கியுள்ளது. அவர்கள் யாரா இருந்தாலும் வருவார்கள், ஏற்கனவே வந்திருக்கிறார்கள். திருமண விழாவிற்கு அவர்கள் துப்புரவாய் இருக்கவும் சரியாக உடை அணிந்திருக்கவும் நான் அவர்களுக்கு உதவி செய்கிறேன். ஆயினும் கடவுளின் தாராள வல்லன்மையை கூட தன் நிர்பாக்கியத்திற்காகவே துர்ப்பிரயோகம் செய்யும் ஒருவன் இருப்பான். அவனிடம் இல்லாத முறையில் அவன் ஒரு செல்வந்தனாக தகுதி பெற்ற மனிதனாக காணப்படும்படி கடவுள் அவனுக்கு வாசனை திரவியங்களையும் அரச ஆடைகளையும் கொடுக்கிறார். இந்த தாராளத்தையே ஏமாற்றுவதற்காகவும் லாபம் பெறுவதற்காகவும் அருவருக்கத்தக்க விதமாய் அதை பயன்படுத்துவான். அவன் ஒரு கெட்ட ஆத்துமம் உடையவன், எல்லா பாவங்களும் நிறைந்த அருவருப்புள்ள எங்காலி மிருகத்தால் இருக்கப்பட்டு அநீதியான லாபம் சம்பாதிக்கும்படி வாசனை திரவியங்களையும் உடைகளையும் கையாடல் செய்து அவற்றை குமாரனின் திருமணத்திற்கு அல்ல, சாத்தானுடன் தன் சொந்த திருமணத்திற்கே அவன் பயன்படுத்துவான்.
இவையெல்லாம் நடக்கும். ஏனென்றால் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தங்கள் அழைப்பில் எப்படி நீடித்திருக்க வேண்டும் என்று அறிந்து தெரிந்து கொள்ளப்படுகிறவர்கள் வெகு சிலரே. மேலும் இதுவும் நடக்கும். அதாவது உயிருள்ள உணவுக்கு பதிலாக அழுகின உணவை விரும்புகிற அந்த ஓநாய் இனங்கள் விருந்து சாலைக்கு புறம்பே இருண்ட சகதியான நித்தியமான குட்டையிலே தள்ளப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். அங்கே சாத்தான் ஒவ்வொரு ஆன்மா மீதும் கொள்ளப்படும் வெற்றியை பற்றி கொடூரமாய் சிரிக்கிறான். அங்கே தங்களை அழைத்த தயாளமானவரை பின் செல்வதற்கு பதிலாக குற்றப்பழியை பின் சென்ற மூடர்களின் நம்பிக்கை இழந்த அழுகையின் நித்திய ஓசையும் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் எண்பத்தி ஒன்று திருமண விருந்து உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.